வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் ஐந்தாயிரம் கோடி ஊழலில் சிக்கிய அமைச்சர் துரைமுருகன் அமலாக்கத்துறை அதிரடியாக இன்று கைது செய்து புழல் சிறையில் அடைக்கப் போவதாகவும் செய்திகள் ஒன்று வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் மக்களே. நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். தற்போது அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்திருப்பது என்ன காரணம், இதற்கான முழு காரணம் என்ன, அப்படி என்ன அவசியம் வந்தது, உடனடியாக கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சற்று முன்பு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்கள். தற்போது இவரை அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்திருப்பது பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே, திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாயிரம் கோடி ஊழல் வழக்கில் வசமாக சிக்கியிருக்கிறார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். தற்போது நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மணல் கொள்ளை வழக்கில் வந்து பரிதாபமாக சிக்கியிருந்தார். அது மட்டும் அல்லாமல் இந்த வழக்கு ஹைகோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடந்து கொண்டிருந்த மக்களே, இது தீர்ப்பாகிவிட்டது நேற்றைய தினம். இந்த காரணத்தினால் இன்று அவரை அமைச்சர் துரைமுருகனை அதிரடியாக கைது செய்து புழல் சிறையில் அடைப்பா அடை அடையுங்கள் என்று நீதிபதி இறுதி தீர்ப்பாக அளித்துவிட்டார். இதன் காரணமாக அமைச்சர் துரைமுருகனை இன்று புழல் சிறையில் அடைக்கப் போகிறார்கள் மக்களே. அது மட்டும் அல்லாமல் இந்த மணல் கொள்ளை வழக்கில் ஐந்தாயிரம் கோடி ஊழல் செய்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது மக்களே. ஏன்னா வந்து கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டர் இவ்வளோ தான் மணல் அள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதற்கு அதிகமாக அள்ளி ஐந்தாயிரம் கோடல் கோடி ஊழல் வழக்கில் வந்து சிக்கியிருக்கிறார் அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்கள். இதுதான் அப்டேட். அது மட்டும் அல்லாமல் இரண்டு நாட்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேர்ந்த கோர சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விஷ கள்ளச்சாராயம் அருந்தி நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருந்தார்கள். இதில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இதற்கான காரணம் திமுக தான். திமுக முதல்வர் ஸ்டாலின் தான் இதற்கான முழு காரணமும் பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கள்ளக்குறிச்சி மக்கள் பெரும் சோகத்துடனும் கோபத்துடனும் கொந்தளித்து கொண்டு சொல்கிறார்கள் மக்களே. ஸோ இதுதான் அப்டேட். இந்த அப்டேட்டை பற்றி தொடர்ச்சியாக வீடியோ வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நமது அரசியல் நியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும், தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you, welcome. அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பேசலாம்.